ஓகே, மத்தெல்லாம் வந்துருங்க. Time start now. தற்சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை நாமக்கல் கட்டப்பா டூ நினைவாக ராஜன் பிரதர் சார்பாக பண்ணைக்காரன்பட்டி நிர்மல் அவரது அன்பு காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு மாவீரன் சீனு நினைவாக AKS Kottaimedu நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு நாமக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, கோட்டை மேட்டுக்கு பெருமை சேர்த்திடவா. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கமருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட நாமக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, கோட்டை மேட்டுக்கு பெருமை சேர்த்திடவா. சீட்டியடிங்கள், செய்திட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூர் நாச்சம்மை குரூப் குந்தவை நாச்சியார் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மாவீரன் சீனு நினைவாக AKS Kottaimedu நண்பர்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை நாமக்கல் கட்டப்பாட்டூர் நினைவாக ராஜன் பிரதர் சார்பாக பண்ணைக்காரன்பட்டி நிர்மல் அவரது அன்பு காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு மாவீரன் சீனு நினைவாக AKS நண்பர்கள் கோட்டைமேடு நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட நாம கல்லுக்கு பெருமை சேர்த்திடவா, கோட்டை மேட்டுக்கு பெருமை சேர்த்திடவா. எங்க பாப்பா எல்லாம் ஜோரா சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும். சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து இயங்கும். வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும். ஆட்டங்கள் புதியல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம் அதுதான் வடமஞ்சு விரட்டாம்.
ரஞ்சித்து மாடை கொஞ்சம் கேட்டுட்டு உண்டாப்பா. ரஞ்சித்து
நாட்டரசங்கோட்டை ரஞ்சித்து மாடை கேட்டுக்கிட்ட கொண்டு வாங்க.
நாட்டரசன் கோட்டை ரஞ்சித்து மாட்டை கேட்டுக்கிட்டு கொண்டு வா கொஞ்சம்.
சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து. ஆக்கமும் ஊக்கமும் அல்லை தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாட்டுப்பட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா காளையர்களா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா காளையர்களா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூர் நாச்சம்மை குரூப் குந்தவை நாச்சியார் அவரது காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மாவீரன் சீனு நினைவாக AKS Kottaimedu நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கன்னிமார்வட்டி செல்லம்மாள் துணையோடு ட்ரிபிள் எஸ் மகி வேலுநாச்சியார் சிம்பா காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சேரும் சிறுகுடி நாடு மேலவளவு கருப்பன் குழு வீரர்கள். காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதா? சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள் வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக பூவந்தி கோவில் காலை ரெடி பண்ணிக்கங்க, 2 மாட்டுக்கு அப்புறம். சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து. ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாட்டுப்பட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து. எங்க பாப்பா எல்லாம் ஜோரா சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நாமக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, கோட்டை மேட்டுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க பாப்பா எல்லாம் ஜோரா சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் மருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நாட்டிட அண்ணன் நடி நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்திலே எடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை நாமக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட
நாமக்கல் மாவட்டம் கட்டப்பாட்டூர் நினைவாக ராஜன் பிரதர் சார்பாக பண்ணைக்காரன்பட்டி நிர்மல் அவரது அன்பு காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பான காலையா? ஜோர கைதட்டுகள், சீட்டிடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை நாட்டிட
நாம கல்லுக்கு பெருமை சேர்த்திடவா? கோட்டை மேட்டுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா?
கால் வாரி அழைக்கும் வேங்கை நாயகனா?
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் வீரனின் வெறித்தனமா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா? கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சதுரகிரி என்னும் கொல்லிமலைக்கு வடக்கே சஞ்சீவிராய பெருமாள் வீற்றிருக்கும் தலைமலைக்கு தெற்கே பொன்னி நதி என்னும் களரிக்கு கிழக்கே அமைந்துள்ள எருகை மாநகர் அருள்மிகு கருப்பசாமி துணையுடன் நாமக்கல் மாவட்டம் கட்டப்பாட்டு நினைவு குழு பண்ணைக்காரம்பட்டி நிர்மல் அவரது அன்பு காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அவர்கள் சார்பாக வர்ணனையாளர்களை பாராட்டி 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்க
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை காளையா காளையர்களா?
வீரர்களின் சீட்டி.
காளையா காளையர்களா? காளையா காளையர் மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் மாவீரன் சீனு நினைவாக AKS நண்பர்கள் கோட்டைமேடு அவர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றதா. சிறப்பாக விளையாடிய காளைக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உறுத்தாக்கிக் கொள்கின்றான். அடுத்த மாட்டை கொண்டாங்க, மாட்டை கொண்டாங்க. நாளூர் நாடு.
இந்த மாட்டிற்கு அடுத்தபடியாக அரசனூர் பாலா தேவர் அவர்கள் காலை. அந்த சுற்று முடிந்த மருந்தகம் அடுத்த கணமாக பூவந்தி ஐயன்.